இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
சங்கீதம் முப்பத்தி நான்கு அதனுடைய பத்தாவது வசனம், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. குறைவில்லாத நன்மையை ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே தரப்போகிறார். நீங்கள் ஆண்டவரை தேடுகிறீர்களா? இந்த வேத புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கிறீர்களா? ஆண்டவருக்கு சாட்சியாய் நீங்கள் வாழுகிறீர்களா? இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தினாலே நான் கழுவப்பட்டிருக்கிறேன் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவரை நீங்கள் தேடுகிறவர்களாய் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாய் உங்களுக்கு குறைவில்லாத நன்மையை ஆண்டவர் தருவார். ஒரு குறைவின்றி ஆண்டவர் உங்களை நடத்துவார். உங்களுடைய சமாதானத்துல குறைவு வராதபடி, உங்களுடைய பொருளாதாரத்துல குறைவு வராதபடி, உங்களுடைய ஆசீர்வாதங்கள்ல குறைவு வராதபடி, உங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் குறைவு வராதபடி ஆண்டவர் எல்லாவற்றையும் நிறைவாய் நடத்துகிற தகப்பனாயிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் வாழ்க்கையிலே நான் குறைவோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே அநேக சூழ்நிலையிலே அநேக காரியத்துல நான் வெறுமையா இருக்கிறேன். என் பாத்திரங்கள் வெறுமையா இருக்கிறது. என் வாழ்க்கையே வெறுமையா இருக்கிறது. நான் என்ன செய்வது? வெறுமையை நினைத்து, குறைவை நினைத்து நான் அழுது கொண்டிருக்கிறேன், புலம்பிக் கொண்டிருக்கிறேன், அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன், சோர்ந்து போய் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் கர்த்தரை தேடுவீர்களே ஆனால், ஆண்டவர் மேல் முழு நம்பிக்கை வைப்பீர்களே ஆனால், ஆண்டவர்களை சார்ந்திருப்பீ ஆண்டவரை சார்ந்திருப்பீர்களே ஆனால் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலே குறைவில்லாத நன்மையை தந்து உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று வேதம் சொல்லப்பட்டது போல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை தேடுகிறவர்களா இருக்கலாம், உம்மை வேதத்தை வாசிக்கிறவர்களா இருக்கலாம், ஆண்டவரே உமக்கு சாட்சியாய் வாழுகிறவர்களா இருக்கலாம், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழுகிறவர்களா இருக்கலாம். உம்முடைய பிள்ளைகளை நினைவு கூர்ந்து குறைவில்லாத நன்மையை கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.